Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதி யோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கிய மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறனாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி முழு ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். நேயர்களே, நாம் இப்பொழுது தைத்துளை கரணத்திற்கு உண்டான பல அரிய சூட்சுமங்களை வந்து பார்க்கலாம். இதில் நம்ம வந்து மூன்று விதமாக நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆங்கிள் பார்க்கலாம். அடுத்தது இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன், கரணாதிபதி சுக்கிரன் எந்த அளவுக்கு அவர் வந்து யோக பலனை வந்து தருவார் அந்த ஜாதகருக்கு. எல்லா கரணாதிபதிகளும் யோக பலனை வந்து தரமாட்டாங்க, சரிங்களா? அப்போ எப்படி இருந்தால் யோக பலனை தருவார் என்ற கோணத்தில் நம்ம அதை வந்து எப்படி நிர்ணயம் பண்ணணும் பலனை அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தபடியாக நம்ம வந்து அடுத்த கோணத்தில் வந்து இதற்கு என்ன பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்தால் நம்ம வந்து அந்த கரணத்தில் பிறந்த முழு யோக பலனையும் நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படின்ற கோணத்தில் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? இப்போ கரணங்கள் மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன் நான். பவம், பாலவம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிஷை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிப்சுகரம், இப்படி பதினோரு கரணங்கள் இருக்குது. எந்த ஜாதகராக இருந்தாலும் இந்த பதினோரு கரணத்துக்குள்ளார தான் ஏதோ ஒரு கரணத்தில் வந்து பிறந்திருப்பார், சரிங்களா? இப்போ இந்த கரணத்தினுடைய கணிதம் அது இது அதெல்லாம் வந்து வேண்டாம் நமக்கு. நம்ம டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சூட்சுமங்கள் என்ன அதை தெரிஞ்சுக்குவோம் நம்ம. இப்போ இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்த நிறைய நண்பர்கள் வந்து இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து சில பலன்கள் வந்து சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, தைத்துளை கரணத்துக்கு உண்டான கரணநாதன், கரண அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்திங்கன்னா நல்ல சுகபோகவாசிகளாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பலன்களை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து துணையை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால நல்ல வந்து துணை அமையும். கரணநாதனே சுக்கிரனாக வந்துட்டார், அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி பலனை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தூய்மையை வந்து விரும்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளியை வந்து நிறைய விரும்புவாங்க. வைர நகைகளை வந்து அதிகம் விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நல்ல விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வந்து வாங்குவதில் வந்து பிரியமுள்ள நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது வந்து இதனுடைய விலங்கு வந்து கழுதைன்னு வர்றதுனால அந்த கழுதையினுடைய கேரக்டரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு குணநலன்களை வந்து கொடுப்பது வந்து வழக்கம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கழுதையை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணும். பொதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெயிட்டெல்லாம் வந்து சுமக்கக்கூடிய ஒரு ஒரு மிருகம் அது, சரிங்களா? இப்போ விலங்குன்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த தைத்திலை கரணத்தில் பிறந்தவர்கள் எவ்வளோ வேலை நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க, மறுக்காமல் வந்து செய்வாங்க. இப்படிலாம் வந்து பலன்கள் வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து என்னென்னா, இது வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான பலனா அப்படின்னா கண்டிப்பாக கருத்து கிடையாது. இது வந்து பொது பலன் தான்.
இப்போ வந்து ச சுக்கிரன் வந்து கரணாதிபதி வராது. தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து விலங்கு வந்து நமக்கு வந்து கழுதையாக வருது. அப்போ அதை இதை வைத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில அனுமானங்களை வந்து கொண்டு வரோம். அப்போ இது சரியானது தானா அது அப்படின்னா அது சரியானது இல்லை, இதுவே முடிவானதுன்னா கண்டிப்பாக முடிவானது இல்லை. அப்போ என்னதான் இது காரணம், என்னதான் அது எதனால் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ சுக்கிரன் இருக்கார், ரைட்டு, ஓகே. இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்த எல்லா நபர்களுக்குமே கரணாதிபதி சுக்கிரன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருக்குமே விலங்கு வந்து கழுதை தான், அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருக்குமே உண்டான தெய்வம் வந்து சேஷ்டா தேவி, அதுலேயும் எந்த வித மாற்று கருத்தும் இங்கே இல்லை. ஆனால் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் அமர்ந்த நிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். ஒரு சிலர் மேஷ ராசியில் பிறந்திருப்பாங்க,
I can feel that uh,
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சிம்ம ராசியில் வந்து பிறந்திருப்பாங்க, ஒரு சிலர் வந்து தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க. இப்படி அவர்கள் பிறந்த ராசி வந்து மாறிடும், லக்னம் வந்து மாறிடும். இப்போ அடுத்தது இந்த சுக்கிரனை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் எங்கேயாவது அவர் வந்து உட்காந்துருப்பார், ஏதோ ஒரு பாவத்தில் அமர்ந்திருப்பார். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கேரக்டர் வந்து நிர்ணயம் பண்ணுவது என்பது தவறு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த பலன்களை நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அது வந்து சரியாக இருக்கும். இப்போ அதே சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் எல்லாமே தலைகீழாக மாறிடும். அது வந்து சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். சனி பகவானுடைய காரத்துவங்கள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு காரத்துவங்கள் தான். இப்போ வாகனங்கள்னு எடுத்துக்கோங்களேன், சுக்கிரன் நீங்கள் வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பூசம் என்பது பழையதை வந்து குறிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய வாகனங்களை தான் வாங்குவார் அப்படின்னு நீங்கள் வந்து பலனாக எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்வில் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரர் தான், இல்லைன்னு நான் சொல்லலை நான். அது வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சனியினுடைய காரகத்துவத்தில் வந்து துணை வந்து அமைவது, வேறு மதம் வேறு இனம் இந்த மாதிரிலாம் வந்து துணை அமைவது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தன்னை விட தாழ்ந்த ஒரு நிலையில் ஒரு படிப்பு வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, துணை வந்து ரொம்ப கம்மியாக படிச்சிருப்பாங்க, அழகில் வந்து இவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க, அவங்கள வந்து குறைந்தவராக இருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணங்கள்னால துணை வந்து தாழ்ந்து வந்து வந்துடுவாங்க, புரியுதுங்களா? இப்போ இதே சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்தார்னு வச்சுக்கோங்க, அது வந்து வேறு விதமாக வேலை பார்க்கும். இப்போ வாகனங்களில் அப்படின்னு சொல்லி பலனை வந்து நிர்ணயம் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவேகமாக போகக்கூடிய வாகனங்களை வந்து வாங்குவாங்க, நவீன வாகனங்களை வாங்கக்கூடியதில் வந்து பிரியமுள்ளவர்களாக இருப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அதுவே துணைக்குன்னு நம்ம வந்து பலனை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இவருடைய துணை வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப விவரமாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த துணைக்கு வந்து இவர் வந்து கட்டுப்பட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும்னு சொல்லலாம்.
இப்படி அவர் வந்து நிற்கிற கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து மாறிட்டே வரும். அந்த பலன்கள் மாறுறதுன்னா அந்த அதனுடைய ஜாதகருடைய குணநலன் குணநலன்கள் வந்து மாறிட்டே வரும்னு சொல்ல வரேன் நான். இப்போ இயல்பாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து யார்? சுகபோகக்காரகன். அப்போ அதிக சுகபோகங்களை வந்து பார்த்திங்கன்னா தைப்புல் தைத்துளை காரணத்தில் பிறந்தவர்கள் விரும்புவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து காமனாக எல்லாருக்கும் வந்து பலன் சொல்லலாம். ஆனால் அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஜாதகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார். இந்த மூல நட்சத்திரம் என்பது கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கனாக்கா பார்த்திங்கன்னா தியானம், தவம், அடுத்தது வந்து ஆன்மீகம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இழுத்து போகிற ஒரு நட்சத்திரம் இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லௌதிக வாழ்க்கைக்கும் சுகபோகங்களுக்கும் வந்து தொடர்பே கிடையாது. அப்போ அந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லௌகிக வாழ்க்கையில் வந்து ஒரு ஈடுபாடுகளே வந்து தரமாட்டாப்படி. சுக்கிரனுடைய காரகத்தை வந்து இழந்து விட்டு கேதுனுடைய காரகத்தில் தான் பார்த்திங்கனாக்கா அவர் வந்து ஜீவசமாதி வழிபாடுகள், ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள், கலைகளில் வந்து ஈடுபாடுகள், முக்தி அடையணும் அப்படின்ற ஒரு நிலையில் ஈடுபாடுகள், காமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்போ இந்த மாதிரி பலன்களை வந்து அந்த இடத்துல வந்து நிர்ணயம் பண்ணுவார். இது வந்து ஜாதகருடைய ஒரு கேரக்டராக வந்து அமையும். அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சுக்கிரன் கரணாதிபதியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே குணநலன்கள் என்பது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. அப்போ அவர் வந்து அமர்ந்த நட்சத்திரம் இணைந்த நட்சத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இணைந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் என்பது மாறிவிடும். சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக பலனுக்கு வருவோம் நம்ம. இப்போ எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா, மேக்சிமம் வந்து கரணாதிபதி சுக்கிரன் தைத்துளை கரணத்தில் பிறந்தவருக்கு அப்போ சுக்கிரனுடைய காரத்துவங்கள் எல்லாமே இவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும், கரணாதிபதி தன்னுடைய காரகத்தில் வந்து யோக பலனை வந்து கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்படிலாம் வந்து கிடையாது. சரிங்களா? அது கரணாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து அமர்ந்த நட்சத்திரம்லாம் வந்து கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து யோக பலனை வந்து கொடுக்க மாட்டாப்புல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, தைத்துளை கரணத்தில் பிறந்து திருமண வாழ்வில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த ஜாதகர்கள் வந்து நிறையா இருக்காங்க. உங்கள் வீட்டிலே இருக்கலாம், பக்கத்தில் இருக்கலாம், நண்பர்களில் இருக்கலாம், எடுத்து பாருங்கள். அப்போ தைத்துளை கரணத்தினுடைய அதிபதி சுக்கிரன் எல்லாருக்கும் வந்து தன்னுடைய காரகத்தில் யோக பலனை தான் தருவார் அப்படின்னாக்க எப்படி இந்த பிரிவுகள்லாம் வந்தது? யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ சுக்கிரன் வந்து அது என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நித்திய நாமயோகத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. அந்த நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது ஒரு கிரகம் வந்து யோகமாகவும் ஒரு கிரகம் வந்து அவயோகமாகவும் வரும் எல்லாருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, நீங்கள் வந்து ஒரு சௌபாகிய நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த சௌபாகிய நாமயோகம் என்பது சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரத்தில் அந்த யோகம் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அந்த பூர நட்சத்திரத்தினுடைய அதிபதியான சுக்கிரனை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சௌபாகிய நாம யோகத்திற்கு வந்து யோகமாக எடுத்துக்கிறோம் நம்ம.
சரிங்களா? இப்போ அதற்கு அவயோகம் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய அவயோகம் அப்படி சிம்ம ராசிக்கு ஆப்போசிட்டில் இருக்க மகர ராசியில் இருக்கக்கூட பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து அந்த அவயோகம் வந்து ஆரம்பிக்கும். அப்போ அந்த ம பூரட்டாதியின் அதிபதியான குருவை வந்து நம்ம வந்து அவயோகமாக எடுத்துக்குவோம் நம்ம. இப்படி ஒவ்வொரு நித்திய நாமயோகங்களுக்கும் ஒரு யோகம் ஒரு அவயோகம் என்பது வரும். ஒரு உபயோகம் உப அவயோகமும் இருக்குது. அந்த கான்செப்ட் வேறு, அப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்படி இருக்கும்போது இந்த கரணாதிபதி இந்த அவயோக நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து எது பூரட்டாதி, அது பூரம் பூரட்டாதி மட்டும் இல்லைங்க, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி மூணுமே அந்த ஜாதகருக்கு அவயோகமாக தான் வேலை பார்க்கும். இப்போ இதில் வந்து சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கரணாதிபதி யோக பலனையே வந்து தரமாட்டார். இப்போ இவர்கள் போயிட்டு இப்போ வந்து சேஷாதேவி வந்து வழிபாடு செய்வதன் மூலமாக, கழுதைக்கு வந்து உணவு கொடுப்பதன் மூலமாக, என்னைப்பார் யோகம் வருன்ற கழுதை பொம்மையை வந்து படத்தை வச்சுக்கிறதோ பொம்மையை வச்சுக்கிறதோ பிக்சரை வச்சுக்கிறதோ இல்லை அதன் மூலமாக இல்லை ஏதாவது நன்மைகள் நடக்கும்னா சுத்தமாக எந்த நன்மையும் இருக்காது. அங்கே காரணம்னால தான் ஜனன ஜாதகத்தில் தனம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் அவமரியாதைகளையும் இழப்புகளையும் வந்து தரக்கூடிய தன்மையில் வந்து இருக்கார். அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து இந்த வழிபாடுகள்னால எந்த பிரயோஜனம் இருக்கானா எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அப்போ இவர்களுக்கு என்னதான் வழி, இதை இதை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி இருக்குது? இப்போ பலன்களில் வந்து சுப பலனை தரக்கூடிய தன்மையில் வந்து சுக்கிரன் வராரு அப்படின்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த சேஷாதேவி வழிபாட்டுடன் அந்த கழுதையை வந்து நம்ம வந்து தொட்டு வணங்குவது, அல்லது வந்து பராமரிப்புக்கு வந்து செலவுக்கு வந்து பணத்தை கொடுப்பது, அல்லது அதனுடைய அதனுடைய கழுதை பாலை வந்து நம்ம வந்து பருகுவதன் மூலமாக அந்த யோகத்தை வந்து வளர்த்திக்கலாம். ஆனால் அதோடு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இருப்பார், குறிப்பிட்ட வீட்டில் இருப்பார் இல்லையா? அதில் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் அதையும் நம்ம வந்து இணைச்சிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மிருகசிரிச நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மிருகசிரிச நட்சத்திரத்தில் ஒரு மூணாம் பாதத்துலேயோ நாலாம் பாதத்துலேயோ மிதுன ராசியில் வந்து இருக்கிறத நம்ம எடுத்துக்கணும் நம்ம. அப்போ அப்படி ஒரு இருந்தார் அப்படின்னாக்க என்ன பண்ணணும்? அப்போ அது வந்து நிற்கிறது வந்து மிதுனம் என்ற புதனுடைய வீட்டில். அதே போல் அவர் வந்து அமர்ந்த நட்சத்திரம் மிருகசிரிச நட்சத்திரத்தில். அப்போ அந்த மிருகசிரிசத்தினுடைய வழிபாடு என்ன? மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து சோமஸ்கந்தர். அப்போ இவர்கள் என்ன பண்ணணும்? இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்ததுக்காக சேஷாதேவியும் வழிபாடு பண்ணணும். அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து மிருகசிரிசத்தில் நிற்பதனால சோமஸ்கந்தரை ரெகுலராக வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் இவங்களுடைய யோக பலன்கள் வந்து ஓரளவுக்கு நிறைவாக வந்து அனுபவிக்க முடியும்.
அடுத்தது இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கரணத்தினுடைய தன்மை என்பது அந்த இடத்துல மட்டும் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா பறந்து விரிந்து நிறைய இடத்துல இருக்குது. இப்போ இந்த சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு இருக்குது, ரிஷபம் இருக்குது, துலாம் இருக்குது. அந்த இடத்துல கரணத்தன்மை இருக்காதா சொல்லுங்கள் பார்க்கலாம். கரணநாதனுடைய வீடு தானே. இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரங்கள் இருக்குது, கரணாதிபதி நட்சத்திரங்கள் தானே, அதுலேயும் கண்டிப்பாக அந்த யோகம் இருக்கும் இல்லையா? சுக்கிரனுடைய இணைந்த கிரகங்கிட்ட இருக்குமா இல்லையா? பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்குமா இல்லையா? சுக்கிரன் நின்ற வீட்டு அதிபதிகிட்ட இருக்குமா இல்லையா? இருக்கும் கண்டிப்பாக. நட்சத்திர அதிபதி அவர்கிட்டயே இருக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பறந்து விரிந்து அப்படியே ஏகப்பட்ட இடங்கள் அந்த கரணத்தன்மை என்பது இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இப்போ என்ன பண்ணணும், எல்லாத்தையும் ஆய்வு செய்து எது எதெல்லாம் நல்ல பலன்களை தரக்கூடிய தன்மையில் இருக்கோ அதை வந்து ஜாதகருக்கு வந்து அந்த வழிபாடுகளை கொடுக்கும்போது தான் முழு அளவில் க ஜாதக ஜாதகர் வந்து கரண பலன்களை வந்து இந்த யோகத்தையே வந்து அனுபவிக்க முடியும். சரிங்களா? இப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணலாம், எல்லா மக்களும் பயனடையும் வகையில் என்ன பண்ணலாம் நம்ம? இப்போ பரணி நட்சத்திரம் கரணாதிபதி நட்சத்திரம் இருக்குது, ரைட்டு. பூர நட்சத்திரம் இருக்குது, பூராட நட்சத்திரம் இருக்குது. அப்போ இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ பரணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவர் யார்? பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டுக்குரிய தெய்வம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து துர்க்கை. அப்போ இவர்கள் இந்த தைத்துறை கரணத்தில் பிறந்தவர்கள் அந்த துர்க்கை வழிபாடையும் ரெகுலராக எடுத்துக்கணும். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம். இப்போ பூர நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து பார்வதி. பூராட நட்சத்திரம் அதற்கு உண்டான வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா வருண பகவான். அப்போ இதையெல்லாம் இவங்க வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூராடத்துக்கு உண்டான உணவு காளான். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க பரணிக்கு உண்டான உணவு வந்து பார்த்திங்கன்னா நெல்லி. பூர நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சக்கனி. அப்போ இந்த உணவுகளை வந்து அவங்க ரெகுலராக வாழ்நாள் முழுவதும் அந்த உணவுகளை வந்து பயன்படுத்தும்படி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இப்படி பல சுட்சுமங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் இணைத்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை எல்லாம் பயன்படுத்தும் போது தான் கரணத்தினுடைய முழு பலனையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். நல்லா பாருங்கள், தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய திருமண வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சிருக்காங்க. பஞ்சாயத்துகள் நடந்துகிட்ருக்கு, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. அவங்க வச்சிருக்க வாகனம் வாகனமே இல்லை. சுக்கிரன் வந்து கரண அதிபதி, வாகனங்களுக்கு உண்டான கிரகம். நிறைய பேர் வாகனமே கிடையாது, சைக்கிள் ஓடிட்டு இருக்கிறாங்க தைத்துளை கரணத்தில் பிறந்து. அப்போ இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய நேரடி வகுப்பு அல்லது ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அல்லது என்னிடம் ஜாதக ஜோதிட ஆலோசனை ஜாதக ஆலோசனை வந்து பெறும்போது அது முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தினுடைய நிலைப்பாடு என்ன, அதுக்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஏற்றங்கள் வந்து உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம் நேயர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.